நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர், இவங்கெல்லாம் பயங்கரமான ஒரு எச்சரிக்கையை பாகிஸ்தானுக்கு விடுத்திருக்கிறாங்க. ரொம்ப காட்டமாலாம் பேசியிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் ஐஎன்எஸ் விக்ராந்த்ல இருந்துட்டு ஒரு விஷயம் சொல்றாரு. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெசேஜ் அது. கண்டிப்பாக அப்படிப்பட்ட ஒரு செய்தியை பாகிஸ்தான் கேட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு தூக்கமே இருக்காது. பாகிஸ்தான் நேவிக்கு தூக்கம் முற்றிலும் அவங்க தொலைச்சிட்டு தான் வந்து இருக்கணும். உலக நாடுகளே இப்படிப்பட்ட ஒரு மெசேஜை ரொம்ப வியப்போட தான் வந்து பார்ப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு மெசேஜ் அவர் இன்னைக்கு ஐஎன்எஸ் விக்ராந்த்லேருந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக இதை பற்றி பேசியே ஆகணும். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்ற அந்த விஷயத்துக்குள்ளே வரேன். ஐஎன்எஸ் விக்ராந்த் இன்னைக்கு போர்ட் பண்ணதுக்கப்புறம் அவர் சொல்கிறாரு, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, உங்கள் மத்தியில் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இந்த தேசத்தினுடைய கடற்பகுதி ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது அப்படின்றத நான் உணர்றேன். ரொம்ப பலம் வாய்ந்தவர்கள், உங்களுடைய கைகளில் இந்த மேரிடைம் செக்யூரிட்டி அப்படின்றது இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ இந்தியன் நேவி அதனுடைய வாயை திறக்கலை, சைலண்டாக தான் இருந்தது. ஆனால் இந்தியன் நேவி சைலண்டாக இருந்தப்பவே பாகிஸ்தானுக்கு அவ்வளோ அச்சம், இந்தியன் நேவி என்ன செஞ்சிருவாங்க, என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி. பாகிஸ்தான் ஆர்மி டோட்டலாக லாக் ஆகியிருந்தாங்க. எதனால் அப்படின்னா, இந்தியன் நேவி ஏதாவது தாக்குதல் நம்ம மேலே நிகழ்த்திட்டா, இந்தியன் நேவி ஏதாவது பண்ணிட்டா, ஸோ அப்படி அவங்க பயப்பட்டாங்க. எதுவுமே இந்தியன் நேவி பண்ணலை, ஆனாலும் பாகிஸ்தானை நம்ம கட்டி போட்டிருந்தோம். எதுவுமே பண்ணலை, அமைதியாக இருந்தப்பவே இந்த ரியாக்ஷன் அப்படின்னா இந்தியன் நேவி பேசுனா என்ன நடக்கும் அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. பாகிஸ்தான் இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பெரிய அத்துமீறல் பண்ணுறாங்க, மீண்டும் ஒரு பயங்கரவாத தாக்குதலை நிகழ்த்துறாங்க, நிகழ்த்த முற்படுறாங்க அப்படின்னா, அந்த முறை, அதாவது அடுத்த முறை இந்தியன் நேவி தான் பேசும். தொடக்கமே இந்தியன் நேவி தான் அந்த விஷயத்தை வந்து ஆரம்பிச்சு வைக்கும். இந்த தடவை நம்மளுடைய ஏர்ஃபோர்ஸ் வந்து பயங்கரவாதிகளுடைய நிலைகள் மீது தாக்குதல் நிகழ்த்துறாங்க, அடுத்த முறை முதல் தாக்குதலை நேவி தான் நிகழ்த்துவாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். பாகிஸ்தான் ரொம்ப லக்கி. ஏன் அப்படின்னா இந்த முறை இந்தியன் நேவி எதுவும் பண்ணலை, ஆப்ரேஷன் சிந்தூரப்போ அமைதியாக போயிட்டாங்க, அவங்க அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. 1971 என்ன நடந்தது அப்படின்றது பாகிஸ்தானுக்கு தெரியும். அப்போ நம்மளுடைய இந்தியன் நேவி ஃபுல் ஃபோர்ஸில் போனப்போ பாகிஸ்தான் இரண்டு நாடுகளாக சிதறிச்சு, பிரிஞ்சிருச்சு. ஸோ அப்படி நம்ம ஒரு வேலையை பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனால் பாகிஸ்தானுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு மிரட்டலை வந்து அவர் விட்டுருக்கிறார். ஸோ ஐஎன்எஸ் விக்ராந்த் அதனுடைய பவர் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதுல இருந்து நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஒரு பவர்ஃபுல் மெசேஜ் வந்து கொடுக்குறாரு அப்படின்னா அது சாதாரணமான விஷயம் இல்லை. அவர் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்கிறாரு, ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து தற்காலிகமாக பாஸ் பண்ணி தான் வந்துட்டு வச்சிருக்கிறோம், அது வந்து இன்னமும் முடியல. பாகிஸ்தான் மீண்டும் ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுறாங்க அப்படின்னா போன முறையோட அடுத்து நாங்கள் நிகழ்த்த போகிற அந்த தாக்குதல் மிகவும் கொடூரமானதாக இருக்கும், பாகிஸ்தானால் அதுலேருந்து ரெக்கவரே ஆக முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை கேட்குறப்ப பாகிஸ்தான் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. ஏற்கனவே அவங்களுடைய 11 ஏர்வேசஸை போட்டு பொறிச்சு எடுத்துட்டோம். மிகப்பெரிய சேதம், பொருட்சேதம், உயிர் சேதம் அவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஏற்பட்டிருக்கு.
அவங்க அஃபிஷியலாக அக்செப்ட் பண்ணிக்கிட்டது 11 பேர் உயிரிழந்தாங்க. அதாவது அவங்களுடைய ஏர்ஃபோர்ஸில் அவங்க முக்கியமான ஏர்பேஸ் நம்ம நிகழ்த்தின தாக்குதலில் 11 பேர் உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த பலி எண்ணிக்கை 50 இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் நம்ம ஒரு நாள் நடத்தின அவங்களுடைய ஏர்பேஸில் நடத்தின அந்த தாக்குதல், மே 10ஆம் தேதி நடத்தின அந்த தாக்குதல் ஷார்ட்டாக நடந்ததில் இவ்வளோ பெரிய இழப்பு, 50 பேர் உயிரிழந்திருப்பாங்க. ஸோ இப்போ ஒரு பெரிய தாக்குதல் நிகழ்த்தினா அவங்களுக்கு ஒரே நாளில் அவங்க ஈடுகட்ட முடியாத இழப்பு அப்படின்றது ஏற்படும். இப்போ நடக்கக்கூடிய அந்த யுத்தங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நவீனமாக இப்போ மாடர்ன் வார்ஃபேரில் நடக்கிறது ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால ஏற்படக்கூடிய அந்த இழப்புகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ பாகிஸ்தான் அவங்க உள்ள எப்படிப்பட்ட பயம் இருக்குது அப்படின்றது அவங்களுக்கு மட்டுமே தெரியும். அந்த பயத்தையும் மறைச்சிக்கிட்டு அவங்க வந்து வெளியே படம் காமிச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே இருக்கிறாங்க அவங்க. சரி, இப்போ நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் இந்த விஷயத்தை பற்றி மட்டும் சொல்லலை, அவர் இன்னும் ஒரு சில விஷயத்தை நேற்று பேசியிருக்கிறார். இன்றைக்கி ஐஎன்எஸ் விக்ராந்தில் இது பேசியிருக்காரு. வியாழக்கிழமை ஒரு முக்கியமான சம்மிட்டில், பிஸ்னஸ் சம்மிட்டில் டெல்லியில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பாகிஸ்தான் ஆக்குபைட் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்கள் நம்மளோடு சேர்ந்தவங்க, ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கும் நம்மளுக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் அப்படின்றது இருக்குது. வருங்காலத்தில் கண்டிப்பாக அவங்க இந்தியாவை நோக்கி வருவாங்க, இந்தியாவோட இணையம் முற்படுவாங்க, ஒரு மாற்றம் அப்படின்றது பெரிய அளவுக்கு நிகழும். அங்கே இருக்க நிறைய பேர் இந்தியாவோட இணையணும், இந்தியாவோட சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் இருக்கிறாங்க. ஒரு சிலர் தான் அங்கே இருக்கிறவங்க மிஸ்லீட் ஆகி இருக்கிறாங்க. ஸோ காலம் மாறும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான சொன்ன விஷயம், நான் ரொம்ப அதை முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக பார்க்குறேன். என்னென்னா, பாகிஸ்தான் இவ்வளவு நாள் பயங்கரவாதத்தை வந்து ஒரு சீப்பான அதாவது காஸ்ட்டில் பண்ணிடுற மாதிரி அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது ஒரு போர் புரியணும், ஒரு நாட்டின் மீது பெரிய தாக்குதல் நிகழ்த்தணும் அப்படின்னா நிறைய செலவாகும். ஆனால் அந்த பயங்கரவாதிகளை வச்சு பண்ணுறப்போ வந்து அதை சீப்பாக ப்ராக்சிவேர் அப்படின்றது சீப்பாக பண்ணிடலாம். ஒரு நாட்டுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேதத்தை வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி பாகிஸ்தான் டெரரிசம் சீப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லி அதை பயன்படுத்தி வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இனிமேல் பாகிஸ்தான் அதுக்கு வந்து நிறைய விலை கொடுக்குற மாதிரி வந்திருக்கும். இப்போவே அவங்க அதை உணர்ந்திருப்பாங்க. டெரரிசம் அப்படின்ற ஒன்றை பண்ணால் அதுக்கு பெரிய விலை கொடுக்க நேரிடும் அப்படின்றத பாகிஸ்தான் உணர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பெரிய எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாரு. அடுத்து அவர் சொல்லியிருக்கக்கூடிய ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், மேக் இன் இந்தியா திட்டம் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து செயல்பட்டுட்டு இருக்கு. நிறைய விஷயத்தை நம்ம உள்நாட்டிலேயே நவீனமான தொழில்நுட்பங்களை டெவலப் பண்ணி நம்ம இண்டெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த காரணத்தினால தான் பாகிஸ்தானுக்குள்ள ஏதோ ஒரு மூலையில், அப்புறம் பாகிஸ்தான் ஆக்குபை காஷ்மீரில், ஸோ இந்த மாதிரி பல்வேறு பகுதிகளில் நம்மளால் தாக்குதலை ரொம்ப ரொம்ப ஈஸியாக எளிதாக வந்து நிகழ்த்த முடிஞ்சது. அதனால தான் நம்மளால் செய்ய முடிஞ்சது, இல்லாட்டி செஞ்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட் 1000 கோடிக்கு கீழே. இப்போ இந்தியாவினுடைய கடந்த நிதியாண்டினுடைய டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட் 23,000 கோடி. எவ்வளோ பெரிய ஒரு வளர்ச்சி பாருங்க. இதெல்லாம் அவர் சொல்றாரு. அடுத்து 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இந்தியாவினுடைய மொத்த டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷனே வெறும் 43,000 கோடி தான். 43,000 கோடி மதிப்பிலான அந்த உற்பத்தியை தான் பண்ணியிருக்கிறோம். ஆனால் இப்போ 10 வருஷத்துக்கு அப்புறம் அது 1,46,000 லட்சம் கோடியாக இருக்கிறது, 1,46,000 கோடியாக இருக்கிறது. ஸோ இப்போ எவ்வளோ பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கு அப்படின்றத பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு நம்ம ஒரு பயங்கரமான ஒரு க்ரூஸ் மோடில் போய்கிட்டு இருக்கிறோம். இது இந்த விஷயத்தை பாகிஸ்தான் உணர்ந்துக்கிட்டு கொஞ்சம் பொறுப்போடு நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லது. அப்படி இல்லாட்டி பாகிஸ்தானினுடைய பொருளாதாரம், அவங்களுடைய நாடு பெரிய இழப்புகளை சந்திக்க நேரிடும். அதை வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவருடைய அந்த ஸ்பீச்சில் வந்து ரொம்ப தெளிவாக வந்து சொல்லிட்டாரு. எதிர்காலத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் வேணாலும் நடக்கலாம். பாகிஸ்தான் ஒரு பெரிய டெரர் அட்டாக்கை பண்ணுறதுக்கு முற்படுறாங்க அப்படின்னா அவங்க பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை கூட இழக்கலாம். பெரிய ஒரு சேதத்தை அவங்களால தவிர்க்கவே முடியாது. சரி, இப்போ அடுத்து ரஷ்யாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் லாவ்ரோவ் அவர்கள் நேற்று ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கிறார். ரொம்ப ரொம்ப இதை வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, ரஷ்யா இந்தியா சைனா சம்மிட் அப்படின்ற ஒரு ட்ரைலேட்ரல் சம்மிட் வந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் வந்து சந்திச்சு பேசணும் அப்படின்ற அந்த ஒரு முடிவில் அது வந்து நடந்துட்டு இருந்தது. ஆனால் 2020இல் இந்த கேல்வான் வெளி கிளாஷ் நடந்ததுக்கப்புறம் அந்த சம்மிட் வந்து நடக்கல. ரஷ்யா வந்து அதை ட்ரோய்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் வந்து ரஷ்யா தான் இனிஷியேட் பண்ணாங்க பல ஆண்டுகளுக்கு முன்னாடி. ஸோ ரஷ்யாவோட இனிஷியேட்டிவ்ல அந்த மூணு நாடுகளும் ரொம்ப இணைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நடந்துட்டு இருந்தது. ஆனால் 2020லேருந்து அது நடக்கலை. ஸோ இந்த வியாழக்கிழமை ரஷ்யாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நாங்கள் ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறோம் இந்த சம்மிட் வந்து திருப்பியும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் கூடிய விரைவில் இதனுடைய ஆக்டிவிட்டீஸ் வந்து ரிவைவல் ஆகணும், மீட்டிங் வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஸ்பெஷல் ரெக்வஸ்ட் வந்து வச்சிருக்கிறாரு. இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இடையில இப்போ எல்லை பிரச்சனை சுமூகம் ஆயிடுச்சு தான் நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு நார்மலான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ இப்போது இந்த ட்ரைலாட்ரல் சம்மிட்டை நடத்துவதற்கு ஒரு ஏதுவான நேரம் இது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. எல்லாரும் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். போன வருஷம் அக்டோபர் 2024 ரஷ்யாவில் நடந்த அந்த பிரிக்ஸ் சம்மிட்டில் தான் இந்தியாவும் சீனாவும் சமாதானமானாங்க. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் ஜி ஜின்பிங்கை சந்திச்சு பேசுகிறாங்க. இந்த டீஎஸ்கலேஷன் அப்படின்றது நடக்குது. ஒரு பெரிய மாற்றம் அப்படின்றது எல்லையில் நடக்குது. இந்தியாவும் படைகளை கொஞ்சம் பின்வாங்குறாங்க, சீனாவும் பின்வாங்குறாங்க. கொஞ்சம் சுச்சுவேஷன் நார்மலைஸ் ஆகுது. அந்த ஃப்ரிக்ஷன் பாயிண்ட் பஃபர் ஜோன்ஸில் எல்லாம் படைகள் வந்து பின்வாங்குறாங்க. ஸோ இப்போ ரஷ்யா திருப்பியும் இன்னொரு ஒரு பெரிய முயற்சி எடுக்கிறாங்க, இந்தியாவையும் சைனாவையும் எப்படியாவது க்ளோஸாக கொண்டு வந்துடணும்ப்பா அப்படின்னு சொல்லி. இவர் இது மட்டும் சொல்லலை, இன்னொரு விஷயம் சொல்கிறாரு. நேட்டோ வந்து தேவையில்லாமல் இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இடையில பிரச்சனையை மூட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. இந்தியாவை வந்து ஆன்டி சைனா ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட வைக்கிற மாதிரி இந்தியாவை உள்ள இழுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய நோக்கம் வந்து அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு இன்னொரு ஒரு பெரிய குற்றச்சாட்டையும் வந்து வச்சிருக்கிறாரு. ஸோ ரஷ்யாவுக்கு என்ன விருப்பம் அப்படின்னா, இந்தியாவும் சைனாவும் சண்டை போட்டுக்க கூடாது. ஏன்னா ரஷ்யாவுக்கு இந்தியாவும் தேவை, சைனாவும் தேவை. இந்தியா வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் பார்ட்னர், ஒரு ஸ்ட்ராங்கான பார்ட்னர். இன்னொரு நேரம் சைனா வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு இப்போ இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் ரொம்ப தேவையாக இருக்குது. முக்கியமாக அந்த வெப்பன்ஸ் தயாரிப்பதற்கான முக்கியமான அந்த ஹார்ட்வேர்ஸ், அந்த பார்ட்ஸு, அப்புறம் க்ரூட் ஆயில் சப்ளை பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம். ஏன்னா அவங்க வந்து பார்டரை ஷேர் பண்ணிக்கிறாங்க. சைனா வந்து ஒரு பெரிய லார்ஜஸ்ட் எக்கானமி. ஸோ அப்படி இருக்கப்போ சைனாவினுடைய முக்கியத்துவம் வந்து சொல்ல தேவையில்லை. அதனால் ரெண்டு பேர்த்தையுமே இழந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரஷ்யா நினைக்கிறாங்க.
ஸோ என்ன நடக்குது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்து எப்படி போகும் அப்படின்றது தெரியல. இந்தியா சீனா உறவுகள் வந்து வரப்போகிற ஒரு 5லேருந்து ஒரு 6 ஆண்டுகள் கொஞ்சம் நார்மலாக தான் போகும்னு நான் நினைக்கிறேன். தாய்வானை பிடிப்பதற்கு இல்லை ஆக்ரோஷமாக எல்லையில் எங்கே ஏதாவது சீனா செயல்பட்டாங்கன்னா மாற்றம் அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. சீனா இப்போ என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு இருக்கிறாங்கன்னா, இந்தியாவோட நேரடியாக மோதாமல், நேரடியாக மோதி அடி வாங்கிட்டாங்க, அவங்களுக்கு அது புரிஞ்சு போச்சு. அதனால் பாகிஸ்தானுக்கு எல்லா ஆயுதங்களையும் டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் கொடுத்து பாகிஸ்தானை இந்தியாவோட சண்டை போட விடுறது. எப்பா நான் வந்து உன் கூட நல்லா உறவு மெயின்டைன் பண்ணுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட நேரடியாக நல்லா பேசிட்டு இன்னொரு பக்கம் கத்தியை கொடுத்து குத்த விடுறது. ஸோ நல்ல பிள்ளையாக இருந்துக்கலாம்னு நம்மக்கிட்ட நம்மளும் சீனா மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. நேரடியாக மோதுறப்போ வந்து நம்ம நிறையா நடவடிக்கை எடுக்கிறோம், ஆப்பை பேன் பண்ணுறோம், சைனீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் இது பண்ணுறோம், ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து செய்கிறோம், குவாடில் இணைகிறோம். இதெல்லாம் சீனாவுக்கு பிடிக்கல. அதனால் இப்படி பண்ணிட்டு சீனா என்ன சொல்லுவாங்கன்னா, நான் உங்ககிட்ட நல்லா பேசுகிறேன், நல்லா செய்கிறேன், இப்போ எல்லாம் ஸ்மூத் ஆயிடுச்சு, நீ என்ன என்ன எதிர்க்கிற அப்படின்னு சொல்லிட்டு நீ குவாடில் போயிட்டு இது பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நம்மளை பயங்கரமாக கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. நிறைய வேலையில் சீனா வந்து பயங்கரமாக ஈடுபடுவாங்க. வரப்போகிற காலங்களில் சீனா நம்மளை நேரடியாக எதிர்க்க மாட்டாங்க, எல்லையில் எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் பாகிஸ்தானுக்கு பெரிய பெரிய உதவிகளை பண்ணுவாங்க. 5ஆம் தலைமுறை போர் விமானம் வழங்குறது, நிறையா நீர்மூழ்கி கப்பல் வழங்குறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை அவங்க செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. என்னுடைய தனிப்பட்ட கருத்தை வந்து நான் சொல்லிக்கிறேன். என்னென்னா, என்னதான் 5ஆம் தலைமுறை போர் விமானம் வந்து பாகிஸ்தான் சீனா கிட்டேருந்து வாங்கினாலும் அதை இந்தியன் ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே கொண்டு வருவதற்கு பயப்படுவாங்க. ஒரு 5ஆம் தலைமுறை போர் விமானம் அப்படின்னா ஒன்றும் கண்ணுக்கே தெரியாத ஒரு இது கிடையாது, ஒரு பெரிய அபாய சக்தி வந்துட்டு கிடையாது. அதுவும் ரேடாரில் சிக்கும். என்ன மற்ற போர் விமானத்தினுடைய அந்த ரேடார் சிக்னேச்சர் மாதிரி ஈஸியாக வந்து அது இது பற்றாது. ஆனால் நம்மளுடைய அந்த ரேடார்ஸ்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லு. நம்மளுடைய air defence system, இந்த இன்டெகிரேட்டட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. அந்த ஆப்ரேஷன் சிந்தூர் பண்ணி பார்த்துருப்பீங்க. அதனால் கண்டிப்பாக ஒரு 5th generation fighter ஜெட்டை இந்தியாவினுடைய ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே அனுப்பிச்சி வச்சு அதை நம்ம சுட்டு வீழ்த்தினா சீனாவினுடைய மார்க்கெட்டே க்ளோஸ். ஸோ அந்த ரிஸ்க் எடுப்பதற்கு பாகிஸ்தான் மிகப்பெரிய லெவலில் அச்சப்படுவாங்க. இந்த 5th generation fighter jet அப்படின்றது சீனாவினுடைய ஏர்ஃபோர்ஸுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துறாது அப்படின்றது தான் என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. ஸோ நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்ஸினுடைய ரேடாரை, நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை பெரிய அளவுக்கு நம்ம இம்ப்ரூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட இதுலேயும் அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட் சிக்கும். ஸோ அவங்க என்ன மாதிரி ரோல் வந்து இந்த 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை வச்சு ப்ளே பண்ண நினைப்பாங்க அப்படின்னா, அவங்களுடைய ஏர் ஸ்பேஸ்லேயே அவங்க இருப்பாங்க, அங்கேருந்து நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட் மீது தாக்குதல் நிகழ்த்த முற்படுவாங்க. அதே நேரத்தில் அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட் அந்த 5ஆம் தலைமுறை போர் விமானம் நம்மளோட ரேடாரில் சிக்கக்கூடாது, அவங்களுடைய வான்பரப்பில் இருக்கிறப்போ நம்மளுடைய இதில் வந்து சிக்கிடக்கூடாது. ஸோ அப்போ நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணலாம்ல, அவங்களுடைய போர் விமானம் எங்கே இருக்குன்னே நம்மளுக்கு வந்து தெரியாது. ஸோ ஒரு மறைவான ஒரு இடத்துல இருந்து தாக்குதல் நிகழ்த்திட்டு இன்னும் ஒரு சேஃபான இடத்துக்கு போயிடலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜியை தான் பாகிஸ்தான் கையில் எடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நம்மக்கிட்ட க்ளோஸாக வர வர அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட் வந்து நம்மளுக்கு சிக்கிரும். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்ற பார்க்கலாம். இந்த ஏஎம்சியை பொறுத்த வரைக்கும் வந்து நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரும் நேற்று சொல்லியிருக்கிறாரு என்னென்னா, இப்போ கப்புள் ஆஃப் டேஸ்க்கு முன்னாடி, சில நாட்களுக்கு முன்னாடி இந்த முக்கியமான ப்ராஜெக்டை நாங்கள் அப்ரூவ் பண்ணியிருக்கிறோம். அதில் 5 ப்ரோட்டோடைப், ஏஎம்சியை பொறுத்த வரைக்கும் 5 ப்ரோட்டோடைப் 2028 தயாரிக்கப்படும், மாடல் ஃபைட்டர் ஜெட் தயாரிக்கப்படும். இதில் முதல் முறையாக பிரைவேட் செக்டாரும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முக்கியமான ஆப்பர்ச்சுனிட்டியை நாங்கள் வழங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். நம்ம உண்மைதான், இது வரைக்கும் இந்தியாவில் ஒரு பிரைவேட் செக்டாரு இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்துக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுற அந்த வாய்ப்பு கிடைச்சதில்லை. HAL அப்படின்ற ஒரு மோனோபாலி இருந்தது. ஆனால் இப்போ பிரைவேட் செக்டாருக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்குறாங்க. HALக்கு பெரிய சப்போர்ட் தேவைப்படுது, பிரைவேட் செக்டாரினுடைய சப்போர்ட் தேவைப்படுது. பெரிய ப்ரொடக்ஷன் லைன் தான் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் இவங்கெல்லாம் இணைஞ்சு துரிதமாக எல்லா வேலையும் செஞ்சால் தான் ப்ரொடக்ஷன் வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ண முடியும். நம்மளுடைய ஏர்ஃபோர்ஸ் சீஃப் வேற ஒரு பக்கம் ஒன்று சொல்லியிருக்கிறாரு, டிலே ஃபைட்டர் ஜெட்ஸை கொடுப்பதில் பெரிய காலதாமதமாகி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதை பற்றி வேற ஒரு வீடியோவில் பேசலாம் நண்பர்களே. இப்போ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கொடுத்துருக்கக்கூடிய அந்த வார்னிங், நேவியை வச்சு கொடுத்துருக்கக்கூடிய அந்த வார்னிங் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு பயத்தை பாகிஸ்தானுக்கு ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு முன்னாடி நம்மளுடைய தலைவர்கள் பேசின அந்த விஷயத்தை விட இது வந்து ரொம்ப மாறுபட்ட மாதிரி வந்து தெரியுது. ஸோ அதான் நான் சொல்ல வந்தேன். ஸோ மறக்காமல் இந்த விஷயத்த உங்களுடைய நண்பர்களுக்கு கொண்டு போய் சேருங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் இந்தியன் நேவியினுடைய பவர் என்ன, இந்தியன் நேவியினுடைய சுப்பீரியாரிட்டி என்ன அப்படின்னு. இப்போ இந்தியன் நேவியை பொறுத்த வரைக்கும் சைனாவே இந்தியன் ஓஷனுக்குள்ளே வந்தாலும் இங்கே நம்ம தான் ராஜா. அந்தளவுக்கு ஒரு காம்பேட் கேப்பபிலிட்டி நம்மக்கிட்டே இருக்குது. ஸ்விஃப்ட் ஆக்ஷன் வந்து நம்ம பெரிய அளவுக்கு பண்ண முடியும். ஸோ இது எல்லாமே சேர்த்து நம்மள ஒரு டெட்லியான ஆளாக வந்து இந்தியன் ஓஷன் ரீஜன் வந்து காட்டுது. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. மறக்காமல் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.